ஓம் ஸ்ரீ பாஸ்கராய நமகா. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய நமகா. இப்பொழுது நாம் பாஸ்கர பூஜை, சூரிய பூஜை நடைபெறும் ஸ்தலத்தினுடைய மகிமை, நேரம், காலம் பார்ப்போம். இப்படி ஏப்ரல் மாதம் 2, 3 மற்றும் 4 2025 இந்த தேதிகளிலே சூரிய பகவானுடைய நேரடியான ஒளிக்கதிர்கள் இங்கே செட்டிக்குளம் காமாட்சி சமேத ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் அருளும் அந்த இடத்திலே 3 நாட்கள் காலையில் ஈசன் மீது மற்றும் அம்பிகை மீதும் ஒரு சேர அந்த படியும் சூரிய கதிர்கள், சூரிய கிரணங்கள் இப்படி படியும். மாலையில் மலை மேல் மேற்கில் அருளும் ஸ்ரீ முருகப்பெருமான் மீதும் படியும் சூரிய கிரணம் ரேஸ் ஒளிக்கதிர் படியும் ஸ்தலம் செட்டிக்குளம். வில் இன்றி கையில் கரும்புடன் ஸ்ரீ முருகப்பெருமான் அருளும் அற்புதமான பாஸ்கர பூஜை ஸ்தலம் செட்டிக்குளம். ஒரே நாளில் தந்தை, தாய் மற்றும் மகனுக்கு ஸ்ரீ சூரிய பகவான் பூஜை ஆற்றுகின்றார். உத்தம ஸ்தலம். எத்தனையோ சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் செய்யாதவர்கள் சூரிய நமஸ்கார பாராயணம் செய்த பலனை விட கண் சம்பந்தமான, பித்ரு சம்பந்தமான ஆண் வாரிசே இல்லாத குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். உதாரணமாக காவல்துறையில் பணிபுரிகின்றவருக்கு எதிர்காலத்திலே தேவையற்ற குழப்பங்களும் நல்லவர்களுக்கு கெட்ட பெயர்களை ஏற்படுத்தி கொடுக்கும் சில சோதனைகளும் ஏற்படும். அதிலிருந்து தங்களை நியாயமான முறையில் காவந்து செய்து கொள்ள இப்படி வருடத்தில் சிசிர ருது என்கின்ற மீன மாசத்தில் மட்டும் கிடைக்கின்ற இந்த குல்ச பந்துருணி மூலிகை சக்தி அபரிவிதமாக கிடைக்கும் ஸ்தலம் செட்டிக்குளம். குழந்தை பாக்கியம் அளிக்க வல்ல ஜீவ அணுக்களை அதிகமாக உற்பத்தி செய்யும் இந்த பாஸ்கர பூஜையை, சூரிய பூஜை ஸ்தலம் செட்டிக்குளம். மிக மிக அபூர்வமான இசை தூண்கள், ஸ்வரம் தூண்கள் கொண்ட அற்புதமான செட்டிக்குளம். ஸ்ரீ சேரமான் பெருமான் நாயனார் திருக்கைலாயத்தில் அருளிய ஒரே தமிழ் பாசுரத்தை பூலோகத்திற்கு அள்ளி கொடுத்து தருவித்த ஸ்ரீ மாசாத்தனார் ஐயனார் அருளும் இப்படி தனிக்கோவில் ஸ்தலம் இதே செட்டிக்குளம். இந்த செட்டிக்குளம் ஸ்தலமானது திருச்சி சென்னை சாலையிலே பாடலூரை அடுத்து அமைந்து இருக்கின்றது. மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்தலம். அங்கே உள்ளே போனால் பிரம்ம தீர்த்தம் ஒன்று இருக்கின்றது. அதை பற்றி முன்னாடி சொல்லியிருக்கின்றோம். இப்படி குரோதி வருஷம் பங்குனி மாதம் 19, 20, 21, அதாவது ஆங்கிலம் ஏப்ரல் மாதம் 2, 3, 4 மற்றும் இப்படி 3 நாட்களுக்கு இப்படி சூரிய பூஜையான நடைபெறுகின்றது. அதை எல்லோரும் நல்முறையில் பயன்படுத்தி தான தர்மங்களுடன் தர்ப்பணங்களுடன் பயன்படுத்தும் போது அளவற்ற நன்மைகள் ஏற்படும். நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் எது இருந்தாலும் கர்ம வினைகள் இருந்தாலும் உடனடியாக தொலைந்துவிடும். இப்படி முருகன் அருளும் ஸ்தலம் அதை பற்றி பார்க்கும்போது சிறப்பு கிரிவல மகிமை. அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஆங்கிலம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. இப்பொழுது காவல்துறையிலே மிக கவனமாக இருந்தால் கூட காவல்துறை பணியாற்றுவோர்கள் ஏதோ ஒரு பெரும் சோதனைக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். நல்லவர்களுக்கும் இது வந்து கொண்டிருக்கின்றது. இதற்காக ஆன்மீகமாக நல்ல வழிமுறைகளை, இதைத்தான் பரிகாரம் என்றெல்லாம் சொல்ல முடியாது, சக்தி வாய்ந்த ஒரு நாளைக்கு அற்புதமான ஒரு தனது கடமைகளை செய்யும் போது எத்தனையோ எதிர்ப்பு, நான் சொல்றதை கேளு, நீ சொல்றதை கேளு என்று ஆளாளுக்கு மிரட்டுவாங்க. அப்படிப்பட்ட சங்கடமான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு செவ்வாய்க்கிழமையுடன் விசாக நட்சத்திரம் சேர்ந்தால் அப்படிப்பட்ட நாட்டிலும் குன்றுதோறும் மலைதோறும் ஆடும் குமரம பெருமான் முருகப்பெருமான் அருளும் ஸ்தலங்களிலே குறிப்பாக கரூர் அருகிலே வட்டமலை, சென்னிமலை, பழனிமலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, தேனிமலை, குன்றக்குடி, திருக்கோளக்குடி, புதுக்கோட்டை அருகிலே தபஸ்மலை, செட்டிக்குளம், விராலிமலை, மருதமலை, திருத்தணி, சென்னை அருகில் திருப்போரூர், தொழுப்பேடு போன்ற ஸ்தலங்களிலே கிரிவலம் செய்து செவ்வாழை பழத்தை, செவ்வாழை கனிகளை தானமாக அளித்து வந்தால் கைமேல் பலன். கூட இருந்து குடிப்பதற்கும் காவல்துறையில் உள்ளவர்கள் அவருடைய நிலையை இறைவன் உணர்த்தி அவர்களை உங்களிடமிருந்து விரட்டி விடுவார். இப்படிப்பட்ட அற்புதமான நல்ல நாள் எப்பொழுதும் செவ்வாய்க்கிழமை விசாகம் வந்தாலும் இதை கண்டிப்பாக செய்யுங்கள். எதிர்காலத்திலே காவல் மற்றும் இராணுவத்துறை அந்தந்த மாநிலத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் இது பொருந்தும். நன்றாக பயன்படுத்தி கொள்பவர்கள் அதிலிருந்து எந்த கஷ்டமும் வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். இதை பலருக்கும் எடுத்து சொல்வதும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது அவனுடைய பலன்கள் கோடி கோடியாக பெருகும். மேலும் விளக்கங்களுக்கு நமது இரடியார் திரு வெங்கடகிருஷ்ணனுடைய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். 9488765604. Again 9488765604. Trichy வெங்கடகிருஷ்ணனை தொடர்பு கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலம்.